வணக்கம். வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு புதிய உச்சத்தினை தங்கம் விலை தற்பொழுது தொட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போன்று வெள்ளியின் விலையும் தொடர்ந்து புதிய உச்சங்களை எட்டி வருகிறது. இந்த நிலையில் இதுவரை இல்லாத அளவாக வெள்ளியின் விலை இருநூற்றி ஒன்பது ரூபாய் வந்து கிராமிற்கு விற்பனையாகி வருகிறது. இரண்டு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. தங்கம் விலையும் உயர்ந்திருக்கிறது. இதனால் முதலீட்டாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், நகைப்பிரியர்கள் உள்ளிட்டோருக்கு அதிர்ச்சியானது ஏற்பட்டிருக்கிறது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபது உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பன்னிரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு நூத்தி அறுபது உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று ஒரு கிராம் வெள்ளி இரண்டு ரூபாய் உயர்ந்து இதுவரை இல்லாத அளவிற்கு இருநூத்தி ஒன்பது ரூபாய் என்ற அளவில் விற்பனையாகிறது. அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் என்ற அளவில் விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வெள்ளியின் கையிருப்பு தொடர்ந்து குறைந்து வருவது, அதே போன்று தங்கத்திற்கு மாற்றாக வெள்ளியை மக்கள் தேர்ந்தெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் வெள்ளியின் விலை பல புதிய உச்சங்களை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வெள்ளி நகைகளை அதிக அளவில் வாங்கி குவித்து வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு இது மகிழ்ச்சி அளித்தாலும், புதிதாக தங்கத்திற்கு மாற்றாக வெள்ளியை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களுக்கு இது மீண்டும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. ஏனெனவே தங்கத்தின் விலை ராக்கெட் வேகத்தில் புதிய உச்சத்தை எட்டி வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு பவுன் ஒரு லட்சம் என்ற அளவில் விற்பனையாகி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது வெள்ளியின் விலையும் தற்பொழுது உயர்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பங்குச் சந்தைகளிலும் வெள்ளி மீதான அந்த முதலீடும் அதிகரித்திருப்பதாக தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில தினங்களில் தங்கமும் புதிய உச்சத்தை எட்டும் என்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வெள்ளி வாங்குவதற்கு தற்பொழுது சரியான நேரம் என்று தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.